அதில் ஊட்டன்னு சொல்கிறான் அவன் ஏன் டைரக்டர் அங்கே போகிறான் டைரக்டருக்கு அதுக்கு என்ன சார் அவன் ஊர்றாரு அவன் ஊருக்குள்ள அந்த பல்லம் எங்கே இருக்குது அந்த மேடு எங்கே இருக்குது அது இது எங்கே இருக்குது அது எங்கே இருக்கு அவனுக்கு தானே தெரியும் அப்போ போகக்கூடாதா அப்போ என் ஊரில் வெளில்தான் தனசை உட்காந்துருக்கு அது ஊரில் வெல்லம்னா அதான் வேட்டியை கட்சி நிற்கணும் இவன் ஏன் போகிறான் ஏய் நான் போகாமல் என் ஊரில் நான் எவன்டா போகிறது போகணும்ல ஏன்னா எங்கே கடந்து கத்துறான் எந்த குளிக்கில் கிடைக்கிறான்னு அவனுக்கு தான் தெரியும் அது இன்னொருத்தர் இன்னொரு வார்த்தை சொல்கிறான் உதயநிதி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு ஏன் உதயநிதி யாராரு போகணும்ல போய் மக்களோட மக்களாக நான் இருக்கேன் உங்களோட சேர்ந்து வாழ்கிறேன் கூட இருக்கேன்றது அவர் மக்களோட சேர்ந்து இணைஞ்சு வேலை செய்யணும்ல இருக்கிற அமைச்சர்லேருந்து இருக்கிற எம்எல்ஏலேருந்து எல்லாரும் போய் அங்கே பூரா அதை போக தண்ணியில் அந்த கீதா ஜீவமெல்லாம் இறங்கி நடந்து போகிற காட்சியெல்லாம் பார்த்தா இல்லை இறை அப்படியே அந்த அளவுக்கு மேலே உத்தரவு போட்டு அழகாக பண்ணிக்கிட்டு இரு அரசியல்லாம் பேசுகிறேன் விரும்புகிறேன் நான் இது அரசியல் கிடையாது நான் சொல்கிறது எல்லாருக்குமே பங்கு இருக்கு ஒரு அணில் முத கொண்டு போய் ஒரு மரத்துல இருந்து இந்த வெள்ளத்துல ஒரு கொய்யாப்பழத்தை பழத்தை போட்டா கூட அணிலே அணிலே எங்க இருந்து வந்து ஒரே ஒரு கொய்யாப்பழத்தை பழத்தை போட்டு அணில் கும்பிடணும் ஒரு அணிலா இருந்தாலும் எளியா இருந்தாலும் அது போய் அங்கே போய் ஒரு சின்ன ஒரு கனியை தூக்கி போட்டா கூட அது புண்ணியம் தானையா இருக்கு அவன் அங்க அவளுக்கு என்ன வேணா அங்க அவையா அங்க போறான்னு யார் எங்க இருந்து வந்து வந்திருக்கான் மாரி சொல்லுறாங்க தப்பு தப்பா பேசுறாங்க நான் நம்ம அடைக்கடைக்கு பார்க்குறேன் முடியல நான் யாரையுமே இப்போ நான் தனிப்பட்ட முறையில் சொல்லலைங்க உதவி நிதியெல்லாம் என்னையா தெரியுங்கிறான் அவரே என்ன என்ன தெரியும் அவரால என் கேட்டு விட்டார் ஒரு பத்திரிக்காரர் கேட்குறாரு அவர் போய் ஏங்க என்ன ஒன்று என்ன வேகமாக வேலைன்னு நடக்க ஏ நாங்கள் என்ன ஊர் சுற்றி பார்க்க வந்திருக்கோம் டூரிஸ்ட்டாக வந்துருக்கோம் பார்த்துக்கிட்டா இருக்கோம்லங்க போக கேட்டு அவர் நல்லா பேசுவார் என்ன வேலை செஞ்சுக்கிட்டாலும் இருக்கு எல்லாம் ஒரே நாளில் இப்போ மன பயிற்சி வெள்ளம் அடிச்சுட்டு இருக்கும்போது ஒருவேளை காடாங்க எப்படி நீச்சல் போய் என்ன தத்தர் நானும் போக முடியுமா போக முடியாது மக்கள் போடுற கஷ்டத்தை உண்மையிலே உணர்றாங்க கவர்மெண்ட்ல அந்த அளவுக்கு அந்த அரசு அழகா பண்ணிட்டு இருக்கு இதுல ஒரு அழகான ஒரு காரியத்தை பண்றாரு பாருங்க அண்ணன் உண்மையிலே ஒரு பேருக்கு முன்னால மாசு அப்படின்னு வச்சுக்காருங்களா மாசு பாத்துக்கிற கூடிய அளவுக்கு இருக்காருங்க இது மாசுற்ற மனிதன் நல்ல மனிதர் மகா அவர்கள் என் பையன் பேர் சுப்பிரமணியன்னா உண்மையிலேயே அந்த பேர் ராஜீவெல்லாம் ஒரு நல்ல எண்ணங்கள் உள்ளவங்க அவங்க அண்ணன் அழகா கஷ்டப்பட்ட காலத்தில் நான் பார்த்துட்டு இருக்கேன் அவரை இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி என்னை வர வச்சதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம் உங்களெல்லாம் சந்திச்ச சந்தோஷம் நானும் இப்போ அங்கிட்டுக்கிட்டு போய் ஏதாவது மரங்களை வாங்கி பிடிக்கி நட்டுக்கிட்டு இருக்கேன் நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் இன்னும் நிறையா இறங்கி வேலை செய்யணுன்ட்டு இருக்கேன் இது ரொம்ப நல்ல விஷயம் அது இயற்கையுடைய குழந்தைகள் இங்கே உட்கார்ந்துருக்கவங்களாம் இயற்கை பெற்ற பிள்ளைங்க இயற்கையை நேசிக்கிறாங்க பார்த்தீங்களா அந்த இயற்கை தான் கடவுள் கடவுள் தான் இயற்கை அதனால் இதெல்லாம் இயற்கை சமாச்சாரம் ஒரு ஒரு மரம் வளர்ந்து பார்க்கும்போது அப்படியே நம்ம கண்ணுக்கு அப்படியே கண்ணில் தண்ணியாக வரும் என் கூட ஒருத்தர் இருக்கார் ரூபன் சங்கர்னு இருக்கார் அவர் தங்கச்சி இறந்து போச்சு அவர் இறந்தோடன ஒரு மரம் தங்கச்சி மரம்னு சொல்லி எங்கள் ஏன் ஆஃபீஸ் வாசலை கொண்டாந்து ஊர்ந்தாங்க அந்த மரம் அந்த தெருவியே மறுச்சபடியே அவ்வளோ உயரமாக அனுக்குது அதில் ஒரு கொப்பு ஒன்று கிராச்சாக போச்சு ஒருத்தர் வந்தால் அது மாநகராட்சி இருந்து ஆனால் இதை வெட்டலாமான்னாவையோ என்ன வெட்டு இதையே வெட்டுற அது நல்லா தானே இருக்கு மேலே ஐயோ இருக்கட்டும் நான் வர்றேன் நல்லா இருக்கு அந்த மரம் அதில் கொய்யா மரமும் இருக்கு எல்லா மரமும் இருக்குது ரோட்டில் ஒழுங்கும் போற ஓரெல்லாம் பெருக்கி இறக்கி சாப்பிட்டு போவாங்க இப்படி நல்ல காரியத்துக்கும் பயன்படுறது நிழல் தருது நம்மளுக்கு ஆக்சிஜன் தருது அதனால இந்த மர விஷயத்தில் எல்லா பேருமே ஒருமித்த கருத்தோட இருந்து இது பூரா நம்ம தமிழ்நாடு பூரா நம்ம பரப்பினத இதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க என்னைய கூட தலைவரா போடுங்க ஒரு பேச்சுக்கு சொன்ன அதனால சந்திச்ச சந்தோஷம் நீ மேல யாருக்கும் சால்விய போடாதீங்க ஆளுக்கு ஒரு மரத்தை கையில கொடுங்க ஆ ஒன்றா ஒரு ஷாலு வாங்கிட்டு வந்து பொத்துருங்க இல்ல பொத்தாதீங்க மரத்தை வாங்கி தலையில வச்சு விட்டுருங்க பொண்டு போட்டுருங்க அதை செய்யுங்க மரம் தான் நல்லது